இது ஒரு நிஜ நிகழ்வு. ஸ்டெத்தோஸ்கோப் இல்லாத அந்த காலம் அது. நோயாளிகளின் மார்பில் நேரில் காதை வைத்து நாடி துடிப்பை கண்டறிந்த காலம் அது. அந்த காலகட்டத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்த ரெனே லெனக் என்ற ஒரு இளம் மருத்துவர் ஒரு நாள் ஒரு இளம் பெண் நோயாளியிடம் அவர் வந்தார். அவளது இள நெஞ்சில் காதை வைத்து நாடி துடிப்பை கேட்க கூச்சப்பட்டார், சங்கோச்சப்பட்டார். அவளும் நாணப்பட்டு நின்னாள். என்ன செய்வதென்று தெரியாத திகைத்த சிந்தனையோடு சன்னல் வெளியே பார்த்தபோது அங்கே இரண்டு சிறுவர்களின் ஊரக விளையாட்டு ஒன்றை கவனித்தார் ரெனே லெனக். ஒரு மரக்கட்டையின் ஒரு முனையை ஒருவன் ஆணியால் கீற, அடுத்த முனையில் காதை வைத்து அதை கேட்ட அடுத்தவன் முகம் மலர்ந்து அகம் மலர்ந்து ஆனந்திக்க, இருவரும் அங்கே சந்தோஷமாய் கூடி விளையாட மின்னலாய் உதித்தது இவருடைய மூளையிலே ஒரு எண்ணம் உதித்தது. உடனே அறைக்குள் ஓடினார். நீளமான ஒரு காகிதத்தை எடுத்தார். அதை உருளை போல உருட்டினார். உருட்டி அது ஒரு வளைய காகிதமாக குழாயாக மாற்றினார். அந்த வளைய காகித குழாயின் ஒரு முனையை அந்த பெண்ணின் நெஞ்சிலே வைத்து மறுமுனையில் தன் காதால் வைத்து கேட்டார். உற்று கேட்டார். முகம் மலர்ந்தார், அகம் மலர்ந்தார், மூளை மின்னியது. ஆனால் அவரது அந்த செயலை பார்த்தவர்கள் அவரை முதலில் விளையாட்டு பிள்ளையாய் வேடிக்கை பார்த்தார்கள். ஆனால் அவரோ இதய துடிப்பை துல்லியமாய் கேட்டார். இழுத்து விடப்பட்ட மூச்சு காற்றை முழுவதுமாய் கேட்டார். விட்டு விட்டு துடித்துக் கொண்டிருந்த இதய லப்டப் ஒலியை ஒருமிக்க கேட்டார். உடல் உறுப்பு திரவ பொருள்களின் உயிரோட்ட அசைவுகளையும் திறம்பட கேட்டார். இப்படித்தான் உருவானதாம் ஸ்டெத்தஸ்கோப். கிரேக்க மொழியில் ஸ்டெத்தாஸ் என்றால் மார்பு, ஸ்கோப் என்றால் பார்வை. அந்த மார்பு பார்வைதான் ஸ்டெத்தஸ்கோப். இங்கே பாருங்கள், சங்கோஜமும் சங்கடமும் கண்டுபிடிப்புகளின் தாயாகிறது. Yes, embarrassment has become mother of invention. கண்டுபிடிப்புகளின் மூலக்கரு சமன்பாடுகள் நாட்டுப்புற விளையாட்டுகள், ஊரக பொழுதுபோக்கு வேடிக்கை விளையாட்டு அடுக்குகள். அதை உற்று நோக்கினாலே போதும் உன் புதிய எண்ணங்களுக்கு அவை உரு கொடுக்கும். அது சரி, காகிதமே ஒரு அரிய கண்டுபிடிப்பு, அதன் வழி அடுத்த கண்டுபிடிப்பா? உண்மைதான், நல்லது அல்லது செய்யுமோ? மாதா தொலைக்காட்சி சொந்தங்களை இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். டெலிபோன் வந்த பிறகு வெளிநாட்டில் இருப்பவர்களிடம் கூட பேச முடிந்தது. செல்போன் வந்த பிறகு வீட்டில் இருப்பவர்களிடம் கூட பேச நேரமில்லை. என்ன கொடுமை சார் இது!
சிறப்பான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை.